Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல முழுசா ஆட் ஷூட்டை வச்சே முடிச்சுட்டாங்க. இங்க abi வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, நம்ம ப்ரொமோவுல பார்த்திருப்போம். அந்த இடத்துல வந்து ஒரு கர்ச்சீஃப்ல வந்து பாத்தீங்கன்னா மயக்க மருந்தை கலந்து லாவண்யா வச்சுட்டு போயிடுறாங்க. பாத்ரூமுக்கு போயிட்டு வந்த abi சும்மா இல்லாம அதை எடுத்து மோந்து பார்த்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. மயங்கி விழுந்த அபிய ஒரு ஸ்டோர் ரூம்ல போட்டு போயிடுறாங்க லாவண்யா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஷூட்டிங் டைம் ஆயிடுச்சு. நம்ம ராகவும் சும்மா கோட் சூட்லாம் போட்டுக்கிட்டு அபிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா abi வரவே இல்லை. போய் மேக்கப் ரூம்ல பார்த்தா abi அங்க இல்லவே இல்லை. உடனே raghav வீட்டுக்கு தான் போன் பண்றாப்ல. ஆனா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன ஆட் ஷூட்டுக்கு abi ரெடி ஆயிட்டாளா அப்படின்னு சொல்லி தான் கேக்குறாங்க. அப்ப வீட்டுல abi இல்ல, இங்கதான் இருக்கிறா அப்படின்னு raghav புரிஞ்சுக்கிறாப்ல. இருந்தாலும் அந்த இடத்துக்கு abi வரவே இல்லை இல்லையா, டைம் வேற ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இப்ப வேற மாடல் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது வேற மாடலா இதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ண முடியாது, லாவண்யாவையே நடிக்க வைக்கலாம் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. லாவண்யாவுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஆனா raghav இருந்துகிட்டு நான் என் ஒய்ஃபை தவிர வேற யாரோடையும் நடிக்க மாட்டேன், நான் வேணும்னா வேற ஒரு மேல் மாடலை அரேஞ்ச் பண்றேன், அவங்களோட லாவண்யா சேர்ந்து நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த இடத்துக்கு abi ஏந்திரிச்சு வந்துடுறாங்க. சோ அப்ப அபிக்கு புரிஞ்சு போகுது இது எல்லாமே லாவண்யாவோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஆர்ட் ஷூட்ல நடிக்கிறாங்க. பயங்கரமா ரொமான்டிக்கா இருக்கு அந்த ஆர்ட் ஷூட்டு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறத பார்த்து லாவண்யாவுக்கு வயிறு எரியிற மாதிரி காமிக்கிறாங்க. சோ விதவிதமா காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நடுப்புற ஏதாச்சும் எப்படியாச்சும் வந்து பாத்தீங்கன்னா அபிய வெளியே ஏத்தி விட்டு நம்ம நடிச்சிடணும் அப்படின்னு இந்த முறை பவுடர்ல மயக்க மருந்தெல்லாம் கலந்து அதை காஸ்டியூம் கொடுத்து அடிக்க வைக்கிறாங்க. ஆனா அது தெரியாம நம்ம அபியையும் தட்டி விட்டுறாங்க, அந்த பவுடர் டப்பாவையும் தட்டி விட்டுறாங்க. சோ இப்படியே வந்து பாத்தீங்கன்னா abi தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு தெரியல, லாவண்யாவோட மயக்க மருந்து கலந்த எல்லாத்தையுமே தட்டி விட்டுறாங்க. சோ கடைசி வரைக்கும் நம்ம அபியும் ராகவும் தான் சேர்ந்து நடிக்கிறாங்க. ஆர்ட் ஷூட்டோட ஃபைனலா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த கம்பெனியோட நேம் சொல்ற மாதிரி முடியுது. இன்னும் எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.